கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். யாத்திராகமம் 34:10 வசனம், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆமீன். கர்த்தர் இந்த நாளில் உங்களை கொண்டு ஒரு பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறார். ஒருவேளை உலகம் ஜனங்களை பார்த்து இவன் சாதாரணம், இவனால் எதுவும் செய்ய முடியாது, இவனுடைய கல்வி குறைந்தது, இவனுடைய வேலை குறைந்தது, இவனுடைய பழக்க வழக்கங்கள் குறைந்தது, நம்முடைய ஸ்டேட்டஸுக்கு ஒத்து வர மாட்டாங்க என்று எல்லா இடத்திலும் எல்லா விதத்திலும் ஒருவேளை குறைந்த மதிப்போடு, ஒருவேளை பின்னுக்கு தள்ளத்தட்ட இடத்துல, ஒருவேளை ஒதுக்கப்பட்ட நிலைமையில காணப்பட்டிருந்தால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன் கூட இருந்து செய்ய போகிற காரியம் பயங்கரமானதாக இருக்க போகிறது. ஆமேன். பயங்கரமான காரியம் என்றால் எல்லாரும் ஆச்சரியப்படும்படியான ஒரு காரியம். மோசேயை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் போது மோசே சொன்னா, நான் திக்குவாய், என்னால் இயலாது, என்னால் முடியாது என்று மோசே சொல்லியிருப்பான். ஆனால் கர்த்தர் அவனை தேர்ந்தெடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியாக சத்துவத்தை, பலனை கொடுத்தார். ஆமேன். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் ஒருவேளை உங்களை குறைகளை எண்ணி என்னால் முடியாது, உங்களுடைய வீட்டை நினைத்து என்னால் முடியாது, உங்களுடைய கல்வியை நினைத்து என்னால் இது சாத்தியமில்லை, உங்களுடைய உடையை வைத்து உங்களுடைய ஸ்டேட்டஸை வைத்து என்னால் முடியாது என்று நினைத்து கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ உன்னை கொண்டு நான் செய்ய போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆமீன். உலகத்துக்கு முன்னாடி ஒருவேளை அற்பமா இருக்கலாம், ஜனங்களுக்கு முன்னாடி ஒருவேளை அற்பமா இருக்கலாம், எல்லாத்துக்கும் முன்னாடி ஒன்றுமில்லாத போல ஒரு நிலைமையில காணப்படலாம். ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறார், உன்னை கொண்டு நான் பயங்கரமான அசாதாரணமான காரியங்களை செய்ய போகிறேன். ஆமீன். வசனம் சொல்கிறது, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமீன். எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்படும்படியாக, இவனா இவளா இவர்களால முடிந்தது எப்படி சாத்தியம் என்று ஆச்சரியப்படும்படியாக காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமீன். ஒருவேளை தைரியம் இல்லாத நிலைமையில, விசுவாசம் குறைந்து போன நிலைமையில, பலவிதமான வியாதிகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகளினால நெருக்கப்பட்டு நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையில காணப்பட்டால் இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். செய்ய போகிற காரியம் பயங்கரமா இருக்கிறது. ஆமீன். கிராமத்திலோ தேசத்திலோ நகரத்திலிருந்து கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால், வேர் பிரித்திருக்கிறார் என்றால் அவருடைய திட்டம் பெரிது.
அவர் செய்ய போகிற காரியம் பெரிதா இருக்கிறது. ஆமென். கவலைப்படாதிருங்கள், உற்சாகத்தோடு காணப்படுங்கள், தைரியத்தோடு இருங்கள். அவர் உங்க கூட இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்ய போகிற காரியம் பயங்கரமா இருக்கும். எந்த காரியத்துக்காக, எந்த விஷயத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், எந்த ஒரு நற்செய்தி கேட்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், எந்த நன்மையான காரியம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், நிச்சயம் கர்த்தர் இந்த நாட்களிலே அதை உங்களுக்கு செய்து தருவார். பயங்கரமாய் எல்லாரும் ஆச்சரியப்படும் உதவியாக, எல்லாரும் உயர்ந்து பார்க்கும்படியாக ஒரு அற்புதத்தை தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். தேவ வீட்டுக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். உங்க வீட்டுல ஆண்டவர் செய்ய போகிறார். உங்க குடும்பத்துக்குள்ள செய்ய போகிறார். அது சாதாரணமான காரியம் இல்லை, அது பயங்கரமான காரியம். அற்புதமான காரியத்தை அவர் செய்ய வல்லமை உள்ளவர். ஆமீன். அவர் வல்லமை இல்லாத தேவன் கிடையாது. தேவன் குறைவை நிறைவாய் மாற்றுகிறவர், இல்லாய்மைகளை நிறைவாய் மாற்றுகிற ஆண்டவர். அவர் உங்களோடு இருந்து செய்ய போகிற காரியம் பயங்கரமாய் இருக்க போகிறது. அதனால இந்த நாளில் உறுதியோடு இருப்போம், விசுவாசத்தோடு இருப்போம். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை காண கிருபை செய்வார். ஆமென்.